Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளான பேசிக்கான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒர்க்கிங் விமனாக இருந்திங்கன்னா இது உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். அதே சமயத்தில் நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் கூட இருக்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேவையான ஒரு ரெசிபி தான் இது. இதை நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இது போல் ஐட்டத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சமயத்தில் டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஜூஸ், காஃபி, பால், சாலடு இது போல் விஷயங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டதுன்னா அதுக்கும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ஈஸியான பர்ஃபெக்டான வெள்ளைப்பாகு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெள்ளைப்பாகு செய்யறதுக்கு அரை கிலோ அளவுள்ள வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் எடுக்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு பழைய வெல்லமாக நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்திங்கன்னா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். இந்த வெல்லத்தில் இரநூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அடிகனமான ஒரு பேனில் இந்த வெல்லத்தை சேர்த்து தண்ணியும் இதில் சேர்த்துட்டு இதை மீடியம்க்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி குறைவாக சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு திக்காக வந்துடும். இல்லை எனக்கு ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூடுதலாக ஒரு ஐம்பது எம்எல்ஓ இல்லை நூறு எம்எல் அளவுக்கோ தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் பொதுவாக சாப்பிடும் பொழுது சிலர் சளி பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பொதுவாகவே இனிப்புலாம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா சளி பிடிக்கும். அதனால எதுவாக இருந்தாலுமே நம்ம அளவாக சேர்த்துக்கிறது நம்மளோட உடம்புக்கு நல்லது. அதே போல் புது வெல்லமாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. வெல்லம் பழைய வெல்லமாக இருந்ததுனா தான் உடம்புக்கும் நல்லது. அது கலரும் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். நம்ம எந்த டிஷ்ஷில் சேர்த்தாலும் கலர்ஃபுல்லாக நமக்கு வரணும்னா வெல்லம் நல்லா பழைய பழகின வெல்லமாக இருக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். கரண்டி வச்சு நம்ம கலக்கிட்டே இருந்தோம். ஓரளவு நல்லா இதில் கலக்கி விட்ட பிறகு கட்டிகள் எல்லாமே கரைஞ்சி லிக்விடாகிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த அரை கிலோ வெல்லத்தை நம்ம பாகா செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். இது போல் ஒரு மரக்கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா கரண்டியில் வந்து சூடேறாது, நம்ம கையிலையும் ஆவிப்படாது. நீளமான கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
சீக்கிரமாகவே இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இது போல் ஒரு பதத்துக்கு வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் கரைஞ்சிடும். அதாவது நம்ம ஃபுல்லாக இந்த பாகு ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு டோட்டலாகவே ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இது போல் நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். இந்த பதமே நமக்கு போதும். பாகு பதம்லாம் தேவையில்லை. ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் நமக்கு அது திக்காக மாறிடும். அதனால் இது போல் நல்லா முத்து முத்தாக நமக்கு கொதிச்சு வர அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன் இது போல் செய்து வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்லத்தில் பொதுவாகவே தூசுகள்லாம் இருக்கும். நீங்கள் ரொம்ப குவாலிட்டியான வெல்லம் வாங்குறீங்க, அதில் தூசே இருக்காது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா ரெசிபிக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போல் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் வடிகட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த வடிகட்டியை பயன்படுத்தாதீங்க. பொதுவாக சூடான பொருட்கள்லாம் வடிகட்டுறதுக்கு இது போல் ஸ்டீலில் இருக்க வடிகட்டியை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ஊற்றும் பொழுது எந்த அளவு இருக்குது பாருங்கள். ஆறின பிறகு இது நல்லா திக்காக மாறிடும். இதை நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். எந்த அளவு டஸ்ட் இருக்குது பாருங்கள். இதில் தேன் போல் நல்லா திக்காக இது மாறிடும். இது போல் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சக்கரை பொங்கல் செய்யும் பொழுதும் பயன்படுத்திக்கலாம், பாயசம் செய்யும் பொழுதும் பயன்படுத்திக்கலாம். திடீர்னு நீங்கள் சக்கரை பொங்கல் இல்லை பாயசம் செய்கிற சமயத்தில் வெல்லத்தை வடிகட்டிலாம் பயன்படுத்துறதுக்கு டைம் இல்லாத சமயத்தில் இது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டில் கிடைக்கும் இந்த பாகு. என்னங்க வெள்ளைப்பாகில் போய் டேஸ்ட்டாக அப்படின்னு நினைக்காதீங்க. எது ஒன்றுமே அந்த பக்குவம் மாறாமல் கரெக்டான அளவில் செய்யும் பொழுது தான் நல்ல சுவையாக இருக்கும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டால் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.